ார்கள் இந்த <laughs> <antics> <goofcji> நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களும் அமைச்சருமான அருமை நண்பர் சிங்கபிரபு அவர்கள் மற்றும் நாகராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னை நகர் மேயர் அவர்கள் என்னோடு இவ்விழாவுக்கு வருகை இருந்திருக்கின்ற அருமை தம்பி சத்யராஜ் அவர்கள் நண்பர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கலைஞரின் மேல் பட்டு அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகை அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு கலைஞருடைய தொடர்பு அன்பு நட்பு கிடைத்தது நண்பர் மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவர் பிறந்த திருக்கோழைக்கே அழைத்து சென்று விட்டார் அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னென்ன நற்பயன்களை செய்தார் என்பதை மிக அழகாக தெளிவாக ஏற்பாடு செய்த அவருக்கு அவரை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன் இங்கே நடக்கின்ற இந்த காட்சிகள் கலைஞர் என்றால் யார் என்ன அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறது இது தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டும் அதை எப்படியாவது தமிழக அரசு மூலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த வேண்டுகோளை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்பாவுக்கு தப்பாவோ பிறந்திருக்கிறார் அது மாதிரி தான் இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் தந்தை எந்த அளவுக்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபட்டு எல்லாம் செய்தார்களோ அதை இருமணங்காக செய்து அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள் அவர்கள் வந்து சமத்துவம் சமத்துவம் சந்தை அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் நம்முடைய தமிழகத்திலே முதல்வராகவே பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவர் செய்தனை இரட்டிப்பாக காலை உணவு மகளிருக்கு மாறா மாற பணம் மகளிருக்கு இலவச பசு இன்னை என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்காரு சொல்லாதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு அதாவது உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று கலைஞர் சொன்னதை போல நம்முடைய தமிழக முதல்வர் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய செய்கிறாரு சொல்லாததெல்லாம் செய்கிறாரு அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அத்தனை தொகுதியே திமுகவுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறார் ஏன்னா இதை விட யாரு செய்ய போறா யார் கட்சி ஆரம்பிச்சாலும் கட்சிகள் இருக்கலாம் கட்சிகள் வரலாம் போகலாம் ஆனால் இந்த கட்சியே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கும் போது இன்னொரு கட்சி தேவையில்லை அவை மக்கள் முடிவு கலைஞர் என்று சொன்னாலே அது வந்து தமிழ் என்றுதான் சொல்ல வேண்டும் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தோடு நட்பு எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இருக்கும் அவர்கள் வீட்டில் அவர் குடும்பத்தில் நானும் ஒருவனாக பழகி கொண்டிருந்தேன் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து விடுவார்கள் நானும் வந்து செல்வோம் அவருடைய முதல்வர் மூக முத்து அவர்கள் மூக நகரி அவர்கள் அருமை தளபதி அவர்கள் தமிழ் செல்வர் அவர்கள் தமிழரசு அவர்கள் செல்வி அவர்கள் இன்றைக்கு கனிமொழி அவர்கள் அத்தனை பிள்ளைகளோடும் எனக்கு நல்ல நட்பு உறவு இருக்கிறது அதை போல தான் தலைவர் என்று சொல்கிறார்கள் சொல்வார்களே வேலையை உடன் பிறப்புகளே என்று இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல உலகம் பூராவும் இருக்கிற தமிழர்களுக்கு உடன்பிறப்பு தான் கலைஞர் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் இல்லை உடன்பிறப்பு என்ன தமிழ் மக்கள் எல்லாம் உடன்பிறப்புகள் அதை சிறப்பாக யார் செய்கிறார்களோ அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக கூட்டாக ஒருவர் மனதும் நோகாமல் மக்கள் மனதும் நோகாமல் சிறப்பாக ஆட்சி கொண்டு நடத்தி கொண்டிருந்த தமிழக முதல்வருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன் அதே போல அந்த தந்தைக்கு பிறந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த வருங்கால தமிழகத்துக்கு சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது வாழ்க கலைஞரின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை அவர் புகழ் இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்